Welcome to Giridharan academy. நாம் இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் மூன்றில் விகிதம் மற்றும் விகித சமம்ல part one video பார்க்க போகிறோம். இதில் பின்னங்கள் பற்றிய மீள்பார்வையும் அப்புறம் விகிதங்களின் பண்புகள், விகிதங்களை பேஸ் பண்ண எடுத்துக்காட்டு கணக்குகள் இதெல்லாத்தையும் பார்க்கலாம். விகிதம் மற்றும் விகித சமம், இதில் வந்து பின்னங்கள் இதை பேஸ் பண்ணி எயிட் சம்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எது தகு பின்னம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. தகு பின்னம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். தகு பின்னம்னா அதாவது தொகுதி வந்து சிறியதாகவும் பகுதி வந்து பெருசாகவும் இருக்கும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தகு பின்னம். இப்போ வந்து தொகுதி அப்படின்னா மேலே இருக்கும், பகுதினா கீழே இருக்கும். இப்போ நாங்கள் ஞாபகம் மாற்றி போடக்கூடாது. இப்போ ஞாபகம் வச்சுக்கணும் என்ன பண்ணலாம், தொப்பி தொகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொப்பி எப்பயுமே எப்படி இருக்கும், நம்ம தலையை போட்டிருப்போம் மேலே தான் இருக்கும். பகுதிக்கு வந்து எதை ஞாபகம் வச்சுக்கோன்னா பாதம், பாதம் வந்து கீழே இருக்கும். அப்போ வந்து தொகுதினா மேலே இருக்கும், பகுதினா வந்து கீழே இருக்கும். அதாவது மேலே இருக்கக்கூடிய எண் வந்து சிறியதாகவும் கீழே இருக்கக்கூடிய எண் வந்து பெருசாகவும் இருக்கும். அப்படி இருந்தால் அது வந்து என்னென்னு சொல்லணும்னா தகு பின்னம். இதுவே ஆப்போசிட்டாக மேலே இருக்க எண் பெருசாகவும் கீழே இருக்க நம்பர் வந்து சின்னதாகவும் இருந்தால் அது வந்து நம்ம தகா பின்னம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா கீழ்கண்டவற்றுள் எது தகு பின்னம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சரில் வந்து மூணு ஆன்சர் வந்து தகு பின்னம், ஒன்றே ஒன்று மட்டும் தகு பின்னம் அல்ல. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ தகு பின்னம்னா என்ன, மேலே இருக்கக்கூடிய நம்பர் சின்னதாகவும் கீழே இருக்க நம்பர் வந்து பெருசாகவும் இருக்கணும். இங்கே ஒன்று, இங்கே மூணு. அது வந்து கீழே இருக்க நம்பரோட இது சின்னதாக இருக்குது. இப்போ இது என்ன தகு பின்னம். அடுத்து இந்த ஆப்ஷன் பாருங்கள், மேலே இருக்க நம்பர் வந்து கீழே இருக்க நம்பரோட எப்படி இருக்குது, சின்னதாக இருக்குது. இப்போ இதுவும் என்னதான் தகு பின்னம். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், ஃபைவ் பை டென்னு இருக்குது. கீழே இருக்க நம்பரோட மேலே இருக்க நம்பர் எப்படி இருக்குது, சின்னதாக இருக்குது. அப்போ இதுவும் தகு பின்னம். இங்கே பாருங்கள், மேலே டென் கீழே ஃபைவ். இப்போ இது பெருசு, இந்த கீழே இருக்கக்கூடிய பகுதி இருக்கக்கூடிய நம்பரை விட தொகுதியில் இருக்கக்கூடிய நம்பர் எப்படி இருக்குது, பெருசாக இருக்குது. அப்போ இது என்ன கிடையாது, தகு பின்னம் அல்ல. இந்த பின்னத்துக்கு பேர் உண்மையான பேர் என்ன, தகா பின்னம். அப்போது கீழ்கண்டவற்றுள் எது தகு பின்னம் அல்ல, இந்த ஆன்சர் தான் இதுக்கு சரியான விடை. நெக்ஸ்ட் சம் ஒன்று பை ஏழுக்கு சமான பின்னம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, இது ரெண்டுத்தையும் ஒரே வாய்ப்பாடை அடிக்க முடியுமான்னு பாருங்க, முடியாது. அடுத்து பாருங்க, ஒன் ஒன்று பை நாற்பத்தி ஒன்பது இருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒரே வாய்ப்பாடில் அடிக்க முடியுமான்னு பாருங்க, இதுவும் முடியாது. அடுத்து இ இந்த ஆப்ஷன் பாருங்க, ஏழு பை நாற்பத்தி ஒன்பது இருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒரே வாய்ப்பாடில் அடிக்க முடியுமான்னு பாருங்க, முடியும். ஓரேழு ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்போது இது ரெண்டுத்தையும் ஷார்ட் பண்ணால் நம்மளுக்கு எந்த ஆன்சர் வரும், ஒன்று பை ஏழு. அப்போது ஒன் இது ஒன்று பை ஏழுக்கு சமான பின்னம் எது, ஏழு பை நாற்பத்தி ஒன்பது. இதுதான் இதுக்கு சரியான விடை. அடுத்த ஆப்ஷனு செக் பண்ணி பார்த்துருங்க, நூறு பை ஏழு. இது ரெண்டுத்தையும் ஒரே வாய்ப்பாடில் அடிக்க முடியுமா பாருங்க, முடியாது. சரியான விடை இ ஏழு பை நாற்பத்தி ஒன்பது.
நெக்ஸ்ட் சம், கொடுக்கப்பட்ட பெட்டிகளில் கிரேட்டர் தேன், லெஸ் தேன் அல்லது ஈக்குவல் பயன்படுத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு பின்னங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பின்னத்தில் எது வந்து பெருசு, இல்லை எந்த பின்னம் சின்னது, இல்லை இந்த ரெண்டு பின்னமும் சமமா அப்படின்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஐந்து பை எட்டு, ஒன்று பை பத்து இதை எடுத்துப்போம். இப்போது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இதனுடைய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வேற வேறையாக இருக்குது. இப்போ வந்து இதனுடைய பகுதி வந்து ஒரே மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணிடலாம், டைரெக்டாக மேலே இருக்க நம்பர் மட்டும் செக் பண்ணி எந்த நம்பர் பெருசு எந்த நம்பர் சின்னதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா பகுதியை பார்க்கணும். அதாவது கீழே இருக்க நம்பர் அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்படி ஒரே மாதிரி இல்லைன்னா அதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரே மாதிரியாக ஃபஸ்ட்டு மாற்றணும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்போது கீழே எந்த நம்பர் இருக்குது? எட்டு பத்து. எட்டுக்கும் பத்துக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீசியமாக கண்டுபிடிக்கணும். இப்போ எட்டு பத்து இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாடால் வகுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. இப்போ நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து. அடுத்து இது ரெண்டுத்தையும் ஒரே டேபிளால் வகுக்க முடியுமான்னு பார்ப்போம். வகுக்க முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா பெருக்கணும். இப்போது ரெண்டு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சு, இப்போ ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போது எட்டு கமா பத்தின் மீசியம் வந்து என்ன? நாற்பது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த ஐந்து பை எட்டு அந்த பின்னத்தை எழுதுகிறோம். இப்போது எட்டாம் வாய்ப்பாடை சொல்கிறோம். எட்டாம் வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் நாற்பது அப்படின்னு வரும்னு பார்க்குறோம். இப்போது ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஐ எட்டு நாற்பது. இப்போ எட்டாம் வாய்ப்பாடில் எத்தனை டைம் சொன்னால் நாற்பது வரும்? ஃபைவ் டைம் சொன்னால் வரும். அப்போது ஃபைவால் நம்ம என்ன பண்ணணும்? மேலையும் கீழையும் பெருக்கணும். கீழே எந்த நம்பரால் நம்ம பெருக்கிறோமோ அதே நம்பரால் தான் மேலையும் பெருக்கணும். இப்போ எட்டஞ்சு நாற்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சி. அடுத்து ஒன்று பை பத்து, ஒன்று பை பத்து. இப்போ இங்கே பத்தாம் வாய்ப்பாடு சொல்கிறோம். எத்தனை டைம் பத்தாம் வாய்ப்பாடு சொன்னால் நாற்பது வரும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஓர் பத்து பத்து, ஈர் பத்து இருபது, மூப்பத்து முப்பது, நாற்பத்து நாற்பது. இப்போ நாலு டைம் சொல்லணும். அப்போ கீழே நாலால் பெருக்கணும், மேலே என்ன பண்ணணும்? நாலால் தான் பெருக்கணும். இப்போது நாலு இன்ட்டு பத்து நாற்பது, ஓர் நாங் நாலு. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கீழே எடுத்து எழுதிடுவோம். இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கம்பேர் பண்ணுவோம். பகுதி ரெண்டு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. தொகுதியில் இங்கே வந்து பாருங்கள் இருபத்தஞ்சு, இங்கே நாலு இருக்குது. இதில் எது பெரிய நம்பர்? இந்த நம்பர் தான். அப்போ என்ன பண்ணணும்? கிரேட்டர் தேன் சிம்பிள் போடுறோம். அப்போது இருபத்தஞ்சு பை நாற்பது தான் என்னது? பெரிய பின்னம். இப்போது இது இதனுடைய உண்மையான பின்னம் என்ன? இருபத்தஞ்சு பை நாற்பதுக்கு ஐந்து பை எட்டு அதை எழுதிப்போம். நாலு பை நாற்பதுக்கு எந்த பின்னம் வரும்? ஒன்று பை பத்து. இதுக்கு வந்து அந்த சிம்பிள் இங்கே என்ன பயன்படுத்தணுமோ அதையே பயன்படுத்துவோம். அப்போது இது ரெண்டு ஒன்று பை பத்தை விட ஐந்து பை எட்டு எப்படி இருக்குது? பெருசாக இருக்குது. அதனால் கிரேட்டர் தென் சிம்பிள் போடுறோம்.
நெக்ஸ்ட் சம் ஒன்பது பை பன்னெண்டு மூணு பை நாலு. இந்த ரெண்டு பின்னமும் எது, இந்த ரெண்டு பின்னத்தில் எந்த பின்னம் பெருசு இல்லை சின்னது இல்லை இந்த ரெண்டு பின்னமும் சமமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் அதனுடைய பகுதி பாருங்க என்ன இருக்கு, பன்னெண்டு நாலு இருக்கு. அப்போ பகுதி வந்து வேற வேறையா இருந்தால் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், மீசியமாக கண்டுபிடிக்கணும். பகுதி ஒரே மாதிரி இருந்தால் நம்ம டைரக்டாக வந்து தொகுதியை வச்சு நம்ம ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். பகுதி வேற வேறையா இருக்கனால மீசியமாக கண்டுபிடிக்கிறோம். இப்போ பன்னெண்டு கம்மா நாலினுடைய மீசிமா என்னன்னு பார்க்குறோம். இப்போ பன்னெண்டு நாலு இது ரெண்டும் எந்த வாய்ப்பாடில் அடிக்க முடியும்னு பாருங்க. நான்காம் வாய்ப்பாட்டில் அடிக்க முடியும். இப்போ முயினாங் பன்னெண்டு ஓர் நாங் நான்கு. இப்போ இதுக்கு மேலே இதுக்கு நம்ம போட தேவையில்ல. மூணு வந்துச்சு, இங்கே ஒன்று இருக்குது, அது ரெண்டுத்தையும் பெருக்குவோம். நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. இப்போ பன்னெண்டு கம்மா நாலு மீசிமா பன்னெண்டு. இப்போது ஒன்பது பை பன்னெண்டு இந்த பின்னத்தை எடுத்துப்போம். இப்போ ஒன்பது பை பன் பன்னெண்டில் பன்னெண்டாம் வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் பன்னெண்டு வரும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரு டைம் சொன்னால் பன்னெண்டு வரும். இப்போ கீழே ஒன்றால் பெருக்குனா மேலே என்ன பண்ணணும், ஒன்றால் தான் பெருக்கணும். இப்போ ஒன்பது இன்ட்டு ஒன்று ஒன்பது. அடுத்து மூணு பை நாலு இதை எடுத்துப்போம். இப்போது நான்காம் வாய்ப்பாடை எத்தனை டைம் சொன்னால் பன்னெண்டு வரும் அப்படின்னு பார்க்கணும். ஏன் பன்னெண்டு வரும்னு பார்க்குறோம்? நம்ம மீசிமா என்ன கண்டுபிடிச்சோம், பன்னெண்டு. அதனால தான் வந்து நான்காம் வாய்ப்பாடை எத்தனை டைம் சொன்னால் பன்னெண்டு வரும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ தான் வந்து பகுதியை வந்து நம்ம அந்த நம்பருக்கு மாற்றுறதுக்கு தான் இப்போ இந்த பண்ணுறோம். இப்போ நான் மூணு பன்னெண்டு, கீழே மூணால் பெருக்கிறதுனால மேலே என்ன பண்ணுறோம், மூணால் தான் பெருக்கிறோம். இப்போ மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அடுத்து வந்து பாருங்கள், இந்த ரெண்டு பின்னமும் எப்படி இருக்குது, சமமாக இருக்குது. அதனால் இங்கே என்ன போடுறோம், சமக்குறி போடுறோம். இந்த ரெண்டு பின்னத்துக்கும் எந்த பின்னமும் வந்து உண்மையான பின்னமோ அதை எழுதிக்கிறோம். இதுக்கு உண்மையான பின்னம் ஒன்பது பை பன்னெண்டு தான். இதுக்கு உண்மையான பின்னம் என்ன, மூணு பை நாலு, இதை எழுதிக்கிறோம். இப்போது இந்த ரெண்டு பின்னங்களும் எப்படி இருக்குது, சமமாக இருக்குது. நெக்ஸ்ட் சம் ஒன்று பை ரெண்டு கமா ஒன்று பை நாலு கமா ஆறு பை எட்டு கமா ஒன்று பை எட்டு ஆகிய பின்னங்களை சிறியதிலிருந்து பெரியது வரை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பின்னங்கள் இதை பேஸ் பண்ண சம்ஸ் கேட்டாவே ஃபஸ்ட்டு பகுதியை பார்க்குறோம். பகுதி எல்லாமே எப்படி இருக்கணும், ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து தொகுதியை வச்சு சிறியதுலேருந்து பெருசாக எழுத முடியும். இப்போ பகுதி பாருங்கள், இங்கே ரெண்டு, இங்கே நாலு, இங்கே எட்டு, இங்கே எட்டு இருக்குது. பகுதியெல்லாம் வேறு வேறையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த எல்லா நம்பரையும் ஒரே நம்பர் மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ரெண்டு கம்மா நாலு எட்டு எட்டு இதுக்கு வந்து மீசியமாக கண்டுபிடிக்கிறோம். இப்போது ரெண்டு கம்மா நாலு கம்மா எட்டு கம்மா எட்டு இதுக்கு மீசியம் கண்டுபிடிச்சோன்னா இப்போது இது எல்லாமே எந்த வாய்ப்பாடில் வகுப்போம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, இது வந்து ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, இது வந்து நாலு ரெண்டு எட்டு. இப்போ இங்கே நாலு நாலு போடுறோம். அடுத்து இது எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வகுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில். இங்கே ஒன்று இருக்குது, அந்த ஒன்று அப்படியே டேரெக்டாக போட்டுருங்க. இப்போ ஓ ரெண்டு ரெண்டு, அடுத்து ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ இங்கே ரெண்டு போடுறோம். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் நாலு வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம். அடுத்து இது எந்த எந்த வாய்ப்பாடில் வகுக்கலாம், ரெண்டாவது வாய்ப்பாட்டில். இங்கே ஒன்று இருக்குது, அந்த ஒன்று அப்படியே டேரெக்டாக போட்டுருங்க. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடில் எத்தனை டைம் சொன்னால் ரெண்டு வரும், ஒரு டைம் சொன்னால் வரும். அதே மாதிரி இதுவும் ஒரு டைம் சொன்னால் ரெண்டு வரும். இங்கே எல்லாமே ஒன் வந்துச்சு. இப்போ இதை மட்டும் பெருக்குவோம், ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இப்போது ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு.
அப்போது இந்த நம்பருடைய மீசிமா வந்து என்ன? எட்டு. ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு பின்னத்தை எடுத்துப்போம். ஒன்று பை ரெண்டு. ரெண்டாவது வாய்ப்பாடை எத்தனை டைம் வந்து பெருக்குனா எட்டு வரும் அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது வாய்ப்பாடை சொல்லுங்கள். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் எட்டு வரும்? நாலு டைம் சொன்னால் வரும். அப்போ கீழே என்ன பண்ணுறோம்? நாலால் பெருக்கிறோம். இப்போ மேலே என்ன பண்ணணும்? நாலால் தான் பெருக்கணும். இப்போ ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, ஒரு நாள் நாலு. அடுத்து ஒன்று பை நாலு. இப்போ நாலு இங்கே நாலு இருக்குது. நான்காம் வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் எட்டு வரும்னு பாருங்கள். ஈர் நான்கு எட்டு. அப்போ கீழே ரெண்டால் பெருக்குன்னா மேலே என்ன பண்ணணும்? ரெண்டால் தான் பெருக்கணும். இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. அடுத்து ஆறு பை எட்டு. இங்கே எட்டு இருக்குது. எட்டாவது வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் எட்டு வரும்? ஒரு டைம் சொன்னாலே வரும். இப்போ கீழே ஒன்றால் பெருக்குன்னா மேலே என்ன பண்ணணும்? ஒன்றால் தான் பெருக்கணும். இப்போ எட்டு இன்ட்டு ஒன்று எட்டு, ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு. அடுத்து ஒன்று பை எட்டு. இங்கே வந்து என்ன இருக்குது? எட்டு. எட்டாம் வாய்ப்பாடு எத்தனை டைம் சொன்னால் எட்டு வரும்னு பார்க்குறோம். ஒரு டைம் சொன்னால் எட்டு வரும். இப்போ கீழே ஒன்றால் பெருக்குன்னா மேலே என்ன பண்ணணும்? ஒன்றால் தான் பெருக்கணும். இப்போது எட்டு இன்ட்டு ஒன்று எட்டு, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. இப்போது இந்த வரிசைகளை ஒரு ஆர்டராக எழுதிக்கலாம். இதில் எந்த நம்பர் பகுதி பாருங்க. பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரும் எப்படி இருக்கு? ஒரே மாதிரி இருக்கு. இப்போ தொகுதி பார்ப்போம். தொகுதியில் எது சின்ன நம்பர்? ஒன்று பை எட்டு. இப்போ இதை ஃபஸ்ட்டு எழுதுவோம். ஏன்னா சின்னதுலேருந்து தான் என்ன பண்ணி சொல்லியிருக்காங்க, பெரியது வரை எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று பை எட்டு. அடுத்து எந்த நம்பர் பாருங்க? ரெண்டு. இப்போ இதில் நெக்ஸ்ட் எந்த நம்பர் எழுதணும்? ரெண்டு பை எட்டு. அடுத்து எந்த நம்பர் வரும்? நாலு பை எட்டு. அப்புறம் எந்த நம்பர் வரும்? ஆறு பை எட்டு. நெக்ஸ்ட்டு இந்த பின்னத்துக்கான உண்மையான பின்னம் இதை எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுதியிருக்கோம்? ஒன்று பை எட்டு. இதுக்கு வந்து எந்த நம்பர் வரும்? இந்த ஒன் பை எயிட் தான் வரும். அப்போ இதை இங்கே எழுதுவோம். நெக்ஸ்ட்டு இங்கே டூ பை எயிட்டுன்னு இருக்குது. டூ பை எயிட்க்கு வந்து ஈக்குவல்ட்டாக எந்த பின்னம் இருக்குது பாருங்கள். இங்கே ரெண்டாவது இருக்குது. அப்போ இதுதான் இந்த பின்னம். இப்போ ஒன்று பை நாலு. அடுத்தது வந்து ஃபோர் பை எயிட் இருக்குது. இது வந்து இங்கே ஃபஸ்ட்டு இருக்குது ஃபோர் பை எயிட். இதுக்கான உண்மையான பின்னம் இங்கே என்ன? ஒன்று பை ரெண்டு. அப்போ இங்கே என்ன எழுதணும்? ஒன்று பை ரெண்டு. அடுத்து வந்து சிக்ஸ் பை எயிட். இதுக்கான இங்கே வந்து மூணாவது இடத்துல இருக்குது. இதுக்கான உண்மையான பின்னம் என்ன? சிக்ஸ் பை எயிட் தான். இது வந்து லாஸ்ட் எழுதணும். அப்போ கொடுக்கப்பட்ட பின்னங்களை நம்ம என்ன பண்ணியாச்சு? சிறியதிலிருந்து பெரியது வரை கரெக்டான ஆர்டரில் எழுதியாச்சு. நெக்ஸ்ட் சம், கொடுக்கப்பட்ட முக்கோணங்களில் ரெண்டு பை ஆறு பங்கு நீல வண்ணம் உடையது என அன்பன் சொல்கிறான். இது சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே எத்தனை முக்கோணம் இருக்குது பாருங்க? ஆறு முக்கோணம். இதில் வந்து ரெண்டு இது வந்து எந்த கலரில் இருக்குது? பச்சை கலரில். மீதி நான்கு முக்கோணங்கள் வந்து நீல கலரில் இருக்குது. அப்போது கொஷினில் பாருங்க, ரெண்டு பை ஆறு பங்கு நீல வண்ணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்னது? தவறு. ரெண்டு பை ஆறு பங்கு என்ன கலரில் இருக்குது? பச்சை கலரில் இருக்குது. நீல வண்ணம்னா நாலு பை ஆறு அப்படின்னு அதுக்கு எழுதணும். அப்போது அன்பன் சொன்னது என்னது? தவறு.
இப்போ இதுக்கு ஆன்சர் தவறு. நெக்ஸ்ட் சம், ஜோசப்பிடம் ஒரு பூந்தோட்டம் இருக்கிறது. இதில் ரெண்டு பை பத்து பங்கு பூக்கள் சிகப்பாகவும் மற்றவை மஞ்சளாகவும் உள்ளவாறு ஒரு படம் வரைக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இப்போ நம்ம வந்து படம் வரையணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பை பத்து பங்கு பூக்கள் சிகப்பாகவும், இப்போ மொத்தம் பத்து பூக்கள் வரையணும். அதில் ரெண்டு பூக்கள் வந்து சிகப்பாக இருக்கணும். மற்றவை அப்போனா ரெண்டு பூக்கள் சிகப்பானா மீதி எத்தனை பூக்கள் வரும்? பத்தில் ரெண்டு மைனஸ் பண்ண என்ன வரும்? எட்டு. மீதி எட்டு பூக்கள் எந்த கலரில் வரையணும்? மஞ்சள் கலரில் வரையணும். இப்போ பார்ப்போம். இப்போது ரெண்டு பூக்கள் சிகப்பாகவும் மற்ற எட்டு பூக்கள் வந்து எந்த கலர்லையும் வரைய சொல்லியிருக்காங்க? மஞ்சளாகவும் உள்ளவாறு படம் வந்து வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட் சம், மலர்கொடியிடம் பத்து ஆரஞ்சுகள் உள்ளன. அவள் நான்கு ஆரஞ்சு பழங்களை உண்டுவிட்டால் உண்ணாத பழங்களின் பின்னம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மலர்கொடிகிட்ட எவ்வளோ ஆரஞ்சுகள் இருக்கு? பத்து. அல்லது எத்தனை பழங்கள் அவள் சாப்பிட்ருக்கான்னா நாலு பழங்கள். அப்போ உண்ட பழங்கள் வந்து நாலு. உண்ணாத பழங்கள் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இது வந்து இதை மைனஸ் பண்ணணும். அவள்கிட்ட இருக்க மொத்த ஆரஞ்சு பழங்கள்லேருந்து உண்ட பழங்களை மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? அவள் எவ்வளோ பழங்கள் சாப்பிடல அப்படின்னு கிடைக்கும். இப்போ பத்தில் நாலு மைனஸ் பண்ணால் என்ன? ஆறு. அப்போ அவள் உண்ணாத பழங்கள் வந்து ஆறு. இதை பின்ன வடிவத்தில் எழுதணும். பின்ன வடிவம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு மொத்தம் எத்தனை ஆரஞ்சுகள் இருக்கோ அதை வந்து பகுதியிலையும் அவள் வந்து எத்தனை என்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதற்கான ஆன்சர் வந்து தொகுதியிலையும் போடணும். இப்போ உண்ட பழங்கள் கேட்டிருக்காங்க, அவள் எத்தனை பழங்கள் சாப்பிட்ருக்கா? நாலு. அப்போ அதை தொகுதியிலையும் மொத்த பழங்கள் என்ன பண்ணணும்? பகுதியிலையும் போடணும். இப்போ நெக்ஸ்ட்டு உண்ணாத பழங்கள் அப்படின்னா என்ன பண்ணணும்? உண்ணாத பழங்கள் எத்தனை பழங்கள் அவ இன்னும் சாப்பிடல? ஆறு பழங்கள். இப்போ ஆறுன்றது எங்கே போடணும்? தொகுதியிலையும் மொத்த பழங்கள் என்ன பண்ணணும்? அதை வந்து பகுதியிலையும் போடணும். அப்போது உண்ணாத பழங்கள் வந்து எவ்வளோ? பின்ன வடிவத்தில் எப்படி எழுதலாம்னா ஆறு பை பத்து அப்படின்னு எழுதலாம். நெக்ஸ்ட் சம், விதைக்கப்பட்ட முதல் நாளிலிருந்து இரண்டு தாவரங்களின் வளர்ச்சியை நாள்தோறும் முத்து குறித்து கொண்டிருந்தான். பத்து நாட்களில் முதல் செடி ஒன்று பை நாலு அங்கலமும் மற்றொன்று மூணு பை எட்டு அங்கலமும் வளர்ந்திருக்கிறது எனில் அதிகம் வளர்ந்திருந்த செடி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது முத்துன்ற ஒரு பையன் வந்து முதல் நாள்லேருந்து ரெண்டு தாவரங்களுடைய வளர்ச்சியை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? குறிச்சிட்டு இருக்கான். இப்போ பத்து நாட்களில் ஃபஸ்ட்டு செடி எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பை நாலு அங்குலம். ரெண்டாவது செடி வந்து எவ்வளோ அங்குலம் வளர்ந்துருக்குன்னா மூணு பை எட்டு. இதில் வந்து எது வந்து அதிகம் வளர்ந்துருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு இதையும் பின்னத்தை எழுதிக்கிறோம். இப்போ வந்து பகுதியை வந்து பாருங்கள், இங்கே நாலு எட்டு ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? தொகுதியை வச்சு எது வந்து அதிகம் வளர்ந்துருக்கு எது கம்மியாக வளர்ந்துருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ இது ரெண்டும் வேறு வேறையாக இருக்கிறதுனால இதை ஒரே மாதிரியாக முதல்ல மாற்றணும் பகுதியை. அப்போ பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நான்குக்கும் எட்டுக்கும் என்ன கண்டுபிடிக்கணும்? மீசிமா கண்டுபிடிக்கணும். இப்போ நான்கு எட்டு அதை போட்டாச்சு.
இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரே வாய்ப்பாட்டில் அடிக்க முடியுமான்னு பாருங்கள். நாலாவது வாய்ப்பாட்டில் இப்போ ஒரு நாள் நாலு, ஈர் நாள் எட்டு. நெக்ஸ்ட்டு இதையும் நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் தான் அடித்தா நம்மளுக்கு என்ன வரும், ரெண்டுன்னு தான் வரும். இப்போ டேரெக்டாக இங்கே ஒன்றுன்னு வந்துருச்சு. இப்போ பெருக்குவோம். நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. இப்போது எவ்வளோ மீசிமா, நாலு கம்மா எட்டின் மீசிமா எவ்வளோ, எட்டு. ஃபஸ்ட்டு ஒன்று பை நாலு அப்படின்ற பின்னத்தை எழுதிப்போம். இங்கே நான்காம் வாய்ப்பாடில் எத்தனை டைம் சொன்னால் எட்டு வரும்னு பார்க்குறோம். ரெண்டு டைம் சொன்னால் என்ன வரும், எட்டு வரும். இப்போ கீழே ரெண்டால் பெருக்குனா மேலே என்ன பண்ணணும், ரெண்டால் தான் பெருக்கணும். இப்போ ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து மூணு பை எட்டு இந்த பின்னத்தை எடுத்துடுறோம். இப்போ நம்மளுக்கு என்ன வரணும், பகுதி வந்து எட்டுன்னு வரணும். ஆல்ரெடி இங்கே எட்டு இருக்குது. அப்போ எட்டை வந்து எந்த வாய்ப்பாட்டில் பெருக்குனா எட்டு வரும், ஒன்றால் பெருக்குனா தான் எட்டு வரும். இப்போ மேலே என்ன பண்ணணும், ஒன்றால் தான் பெருக்கணும். அப்போ ஒன்று எட்டு இன்ட்டு ஒன்று எட்டு, மூணு இன்ட்டு ஒன்று மூணு. இப்போ பாருங்கள் பகுதி ரெண்டு எப்படி இருக்குது, சமமாக இருக்குது. இப்போது பகுதி சமமாக இருக்கிறதுனால தொகுதியில் இருக்கக்கூடிய நம்பர் பாருங்கள். இந்த இங்கே பக்கம் ரெண்டு, இங்கே மூணு இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தில் வந்து எது வந்து பெரிய எண், மூன்று அப்படின்றது தான் பெரிய எண். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த சிம்பிள் போடுறோம், லெஸ் தேன் சிம்பிள் போடுறோம். அப்போ ரெண்டு பை எட்டு தான் சின்ன நம்பர், மூணு பை எட்டு பெருசு, இந்த நம்பர் தான் பெருசு. இதற்கான உண்மையான பின்னத்தை எழுதிடுறோம். அப்போது இதில் வந்து எது அதிகம் வளர்ந்துருச்சு வளர்ந்திருந்த செடி, மூணு பை எட்டு, அதாவது இரண்டாவது செடி தான் என்ன இருந்திருக்கு, அதிகமாக வளர்ந்திருந்த செடி. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிற டாபிக் விகிதம். விகிதம் அப்படின்னா இரண்டு அளவுகளின் ஒப்பீடு விகிதமாகும். ரெண்டு அளவுகளை வந்து என்ன பண்ணுறோன்னா ஒப்பீடு செய்கிறோம். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா விகிதம். விகிதத்தை வந்து பின்னமாகவும் எழுதலாம். பின்னமாகவும்னா இப்போ ஒன்று is to ரெண்டு அப்படின்னு இருந்தால் இந்த இதை எப்படி எழுதலாம், ஒன்று பை ரெண்டு அப்படின்னு எழுதலாம். அதான் சொல்கிறாங்க. அடுத்து விகிதத்தை பெரும்பாலும் எளிய வடிவத்தில் எழுத வேண்டும். இப்போ ஃபோர் is to eight அப்படின்னு இருந்தால் முதல்ல அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ஃபோர் பை எயிட்னு எழுதிக்கலாம். இது எந்த அளவுக்கு ஷார்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடணும். இப்போ இது ரெண்டு எந்த வாய்ப்பாடில் அடிக்கலாம்னா நாலாம் வாய்ப்பாடில். அப்போ ஒரு நாங்க நான்கு, ஈர் நான்கு எட்டு. அப்போ ஆன்சர் ஒன்று பை ரெண்டு. இதை எப்படி விகிதமாக எழுதலாம், ஒன்று அடியில் இருக்கிறது வந்து அதற்கு அடுத்து எழுதணும், ஒன்று is to ரெண்டு. அப்போ என்ன பண்ணணும், விகிதத்தை பெரும்பாலும் எளிய வடிவத்தில் ஃபோர் is to eight அப்படின்னு இருந்தால் அது எந்த அளவுக்கு ஷார்ட் பண்ண முடியுமோ வகுக்க முடியுமோ வகுத்து எளிமையான வடிவத்தில் எழுத வேண்டும். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். இப்போ சிக்ஸ் is to nine இருக்குன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், சிக்ஸ் பை நைன் போட்டுருங்க. இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்னா மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஈர் மூணு ஆறு, மூணு ஒம்பது. இப்போ ரெண்டு பை மூணு. இதுக்கு மேலே இதை அடிக்க முடியாது. அப்போ எப்படி எப்படி எழுதலாம், ரெண்டு is to மூணு. அப்போ இது எப்படி எழுதியிருக்கோம், எளிய வடிவத்தில் எழுத வேண்டும். அதை காமனாக எந்த வாய்ப்பாட்டில் அடிக்க முடியுமோ அடிச்சுட்டு அதற்கு மேலே சுருக்க முடிய முடி முடியல அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், விகிதத்தை எழுத வேண்டும். அடுத்து ஒன்று is to ரெண்டு இருக்குது. ஒன்று is to ரெண்டை எப்படி எழுதலாம், ஒன் பை டூன்னு எழுதலாம், இல்லைனா ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு எழுதலாம். இப்போ ஆறு is to ஒன்பது இருக்குது. இதை ஷார்ட் பண்ணால் என்ன வருது, ரெண்டு is to மூணு. இதை எப்படி எழுதலாம், டூ பை த்ரீன்னு எழுதலாம், இல்லைனா ரெண்டுக்கு மூணு அப்படின்னு எழுதலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விகிதங்களின் பண்புகள். விகிதங்களுக்கு அலகு இல்லை, இது ஓர் எண் மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ விகிதங்களுக்கு அலகு இல்லை அப்படின்னா இப்போ எட்டு கிலோமீட்டருக்கும் நான்கு கிலோமீட்டருக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இதை எப்படி எழுதக்கூடாது? எட்டு கிலோமீட்டர் is to நான்கு கிலோமீட்டர் அப்படின்னு எழுதக்கூடாது. நடுவில் வந்து இந்த அலகுகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது? எழுதக்கூடாது. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, விகிதங்களுக்கு அலகு இல்லை, இது ஓர் எண் மதிப்பு. அந்த எண்ணை மட்டும்தான் நம்ம எழுதணும். இப்போ எட்டு is to நாலு அப்படின்னு மட்டும்தான் எழுதணும். அதுக்கு இடையில அதனுடைய அலகுகளை போடக்கூடாது. இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? எயிட் எட்டு is to நாலு எட்டு பை நாலுன்னு எழுதுறோம். இதை வந்து எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஓர் நாங்க நான்கு, ஈர் நான்கு எட்டு. இப்போ ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். ரெண்டு பை ஒன்று நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு is to ஒன்று அப்படின்னு எழுதலாம். நெக்ஸ்ட்டு விகிதங்களின் இரு அளவுகளும் ஒரே அலகுடையதாக இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அது ஒரே அலகாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ நாலு கிலோமீட்டர் மற்றும் நானூறு மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கிலோமீட்டரில் இருக்குது, இது மீட்டரில் இருக்குது. இப்போ இது வேற அலகு, இது வேற அலகாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி இருந்தால் அல விகிதங்கள் போட முடியாது. அதை ஒரே அலகாக நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? மாற்றணும். இப்போ கிலோமீட்டர் என்னவா மாற்றலாம்? மீட்டராக மாற்றலாம். ஒரு கிலோமீட்டர் வந்து எத்தனை மீட்டருக்கு சமம்? ஆயிரம் மீட்டருக்கு. அப்போ நாலு கிலோமீட்டர் அப்படின்னக்குள்ள நாலு இன்ட்டு இங்கே எத்தனை இது மீட்டர் இருக்கோ அதுக்கு அந்த அந்த நம்பரால் பெருக்கணும். அப்போ நாலு இன்ட்டு ஆயிரம் நாலாயிரம் மீட்டருக்கு சமம். இப்போது நம்ம நாலு கிலோமீட்டரை என்னவா மாற்றியாச்சு? நாலாயிரம் மீட்டர். இப்போ நாலாயிரம் மீட்டர் மற்றும் நானூறு மீட்டர். இப்போ இங்கேயும் மீட்டர் இங்கேயும் மீட்டர் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? ஒரே அலகாக இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? விகிதம் கண்டுபிடிக்கலாம். அப்போது நாலாயிரம் is to நானூறு அப்படின்னு எழுதுகிறோம். இப்போ இது எப்படி எழுதணும்? சு எளிய வடிவில் தானே எழுதணும். இப்போ இது எப்படி எழுதலாம்? நாலாயிரம் பை நானூறு அப்படின்னு எழுதுகிறோம். இந்த ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீதி நாலும் நாற்பது இங்கே இருக்கும். ஒரு நாங்க நான்கு ஒரு நாங்க நான்கு இந்த ஜீரோ சேர்ந்துடும். இப்போ இது எப்படி வரும்? பத்து பை ஒன்று அப்படின்னு வரும். பத்து பை ஒன்று நம்ம எப்படி விகிதத்தில் எழுதுவோம்? டென் is to one அப்படின்னு எழுதணும். நெக்ஸ்ட்டு விகிதத்தில் ஒவ்வொரு எண்ணும் உறுப்பு என அழைக்கப்படும். இப்போது இப்போ டென் is to one அப்படின்னா பத்துன்றது ஒரு உறுப்பு, ஒன்றுன்றத ஒரு உறுப்பு. இப்போ இது என்னன்னு சொல்கிறோம்? உறுப்பு என அழைக்கிறோம். அடுத்து விகிதத்தில் உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுத முடியாது. இப்போ வந்து ஃபைவ் is to one அப்படின்னு இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி எழுத முடியாது? ஒன் is to five அப்படின்னு எழுதக்கூடாது, அது தவறு. ஃபைவ் is to one அப்படின்னு இருந்தால் ஃபைவ் is to one தான் எழுதணும். இப்போ டென் is to one இருக்குது, அதை எப்படி எழுதணும்? டென் is to one தான் எழுதணும். ஒன் is to ten அப்படின்னு மாற்றிலாம் எழுதக்கூடாது. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க, விகிதத்தில் உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுதக்கூட முடியாது.
இப்போ விகிதம் பேஸ் பண்ண எடுத்துக்காட்டு கணக்குகள் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்றில் பார்ப்போம். இருபது is to ஐந்து என்ற விகிதத்தை எளிய வடிவில் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இருபது is to ஐந்தை எப்படி எழுதலாம்? இருபது பை ஐந்துன்னு எழுதுகிறோம். இது ரெண்டு எந்த வாய்ப்பாட்டில் அடிக்க முடியும்னு பார்ப்போம். ஐந்தாம் வாய்ப்பாட்டில் ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. இப்போ இது எப்படி எழுதுகிறோம்? நாலு பை ஒன்று. இப்போ நாலு பை ஒன்றை எப்படி விகிதத்தில் எழுதுவோம்? நான்கு is to ஒன்று. இப்போது டுவெண்ட்டி is to five. இதை எப்படி எளிய வடிவில் எழுதலாம்? Four is to one. Next எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ரெண்டு. ஐநூறு கிராமுக்கும் இரநூத்தி ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதத்தை எளிய வடிவில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இது ரெண்டும் ஒரே அலகான்னு பார்ப்போம். இங்கேயும் கிராம் இங்கேயும் கிராம். இப்போ நம்ம சம் போடலாம். இப்போ என்ன என்ன கொடுத்துருக்காங்க? ஐநூறு is to இரநூத்தி ஐம்பது. நடுவில் என்ன பண்ணக்கூடாது? கிராம்னு எழுதக்கூடாது. இப்போது இதை எப்படி எழுதலாம்? ஐநூறு பை இரநூத்தம்பது அப்படின்னு எழுதலாம். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே மீதி ஐம்பது இருபத்தஞ்சு இருக்கும். இது ரெண்டு எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்னா ஐந்தாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஓரஞ்சு அஞ்சு, இந்த ஜீரோ சேர்ந்துடும். இப்போ பத்து பை அஞ்சு அப்படின்னு வரும். இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. இப்போ ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். இது எப்படி விகிதத்தில் எழுதலாம்? Two is to one. அப்போ ஐநூறு is to இரநூத்தி ஐம்பது எப்படி விகிதத்தில் எழுதுகிறோம்? ஷார்ட்டானா ரெண்டு is to ஒன்று அப்படின்னு எழுதலாம். நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணு. மாதவியும் அன்புவும் இரண்டு மேஜைகளை முறையே ரூபாய் எழுநூற்றி ஐம்பது மற்றும் ரூபாய் தொள்ளாயிரத்திற்கு வாங்கினார்கள். அன்புவும் மாதவியும் வாங்கிய மேசைகளின் விலைகளின் விகிதத்தை எளிய வடிவில் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டுமே ரூபாயில தான் இருக்குது. இப்போ நம்ம விகிதத்தில் எழுதலாம். என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? தொள்ளாயிரம் is to எழுநூ எழுநூற்றி ஐம்பது. இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து பின்ன வடிவில் எழுதலாம். தொள்ளாயிரம் பை எழுநூற்றம்பது. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீதி இங்கே தொண்ணூறு பை எழுபத்தஞ்சு இருக்கும். இது ரெண்டுத்தையும் எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? ஐந்தாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். இது ஓரஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு வரும். இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போ ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. இப்போ ஓரஞ்சு அஞ்சு, ஒன்பதில் அஞ்சு மைனஸ் பண்ணால் மீதி என்ன வரும்? நாலு. இப்போ நாற்பது அப்படின்னு வரும். அப்போ எத்தனை அஞ்சு நாற்பது? எட்டு அஞ்சு நாற்பது. இப்போ பதினெட்டு, பதினெட்டு பை பதினஞ்சுன்னு வரும். இப்போ இது ரெண்டு எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்னா மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஆறஞ்சு முப்பது. இது இது இதுக்கு மேலே இது என்ன பண்ண முடியாது? ஒரே வாய்ப்பாட்டில் அடிக்க முடியாது. அப்போது இது வந்து எளிய வடிவில் எழுதியாச்சு. அப்போ தொள்ளா ஆறு பை அஞ்சு எப்படி எழுதலாம்? ஆறு is to அஞ்சு அப்படின்னு எழுதலாம். அப்போ தொள்ளாயிரம் is to எழுநூற்றம்பதை எப்படி எளிய விகிதத்தில் எழுதலாம்? ஆறு is to ஐந்து அப்படின்னு எளிய விகிதத்தில் எழுதலாம். நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாலு. நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இங்கே நிமிடம் கொடுத்துருக்காங்க, இங்கே மணின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இது ரெண்டும் ஒரே அலகாக இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நாற்பது நிமிடம் ஒரு மணியை என்ன பண்ணிடலாம்? நிமிடமாக மாற்றிடலாம். ஒரு மணி வந்து எத்தனை நிமிடத்திற்கு சமம்? அறுபது நிமிடங்களுக்கு சமம். அப்போது நாற்பது நிமிடங்கள் மற்றும் ஒரு மணி நம்ம என்ன மாற்றியாச்சு? அறுபது நிமிடங்கள் அப்படின்னு மாற்றியாச்சு. இப்போ இது ரெண்டும் ஒரே அலகாக இருக்குது. அப்போ இது எப்படி எழுதலாம்? நாற்பது is to அறுபது. இப்போது நாற்பது is to அறுபதை பின்ன வடிவில் எழுதுவோம். நாற்பது பை அறுபது, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே நாலு ஆறு இருக்கும். இது ரெண்டும் எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, மூ ரெண்டு ஆறு. அப்போது ரெண்டு பை மூணு அப்படின்னு எழுதலாம். ரெண்டு பை மூணை எப்படி விகிதத்தில் எழுதலாம்? Two is to three. அப்போது நாற்பது is to அறுபதை நம்ம எப்படி விகிதத்தில் எழுதலாம்னா டூ is to three அப்படின்னு எழுதலாம்.
விகிதம் பேஸ் பண்ண இவற்றை முயல்க கணக்குகள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.